ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான மட்டன் சுக்கா கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஐம்பது கிராம் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் பட்டை, கிராம்பு, சோம்பு பொடி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கருவேப்பிலை, நல்லா பொடியாக நறுக்கிற ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ரெண்டரை தக்காளி சேர்த்துருக்கேன். நல்லா பழமான தக்காளியாக ரெண்டரை தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி Mutton நல்லா கழுவிட்டு, நீங்கள் Mutton சூப்பு வைக்கிறீங்கனாக்கா அதில் மிளகு சீரகம்லாம் தட்டி போட்டு எப்படி சூப்பு வைப்பீங்களோ அப்படி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நம்ம இந்தமாரி சுக்கா செய்ய போகிறோம், கிரேவி செய்ய போகிறோம்னாக்கா கறியோடு கொஞ்சம் மசாலா போட்டால் தான் கறி நல்லா ஃப்ளேவர் உள்ளே இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து மல்லித்தூள், தனி மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, மிளகு, ஜீரகம், இஞ்சி பூண்டு, அது கூட மல்லி புதினாவை நல்லா அரைச்சிட்டு எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு அஞ்சாறு விசில் பத்து விசில் கிட்ட விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன் மட்டனை. இப்போ வெங்காயம் நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினோன்னா உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம மட்டனை சேர்த்துட்டோம். மட்டனுக்கு ரொம்ப தண்ணி வைக்காத நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். மசாலா நல்லா இப்பயே பிடிச்சிருக்கு பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு இது பத்தலைனாக்கா உப்பு காரம் நீங்கள் சேர்த்துங்க. நான் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்தது மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க. நம்ம இதை வதக்கும் போது இது கூட இஞ்சி பூண்டு மல்லி புதினா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்க விழுதுகளை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். என்ன ஆனால் தேவையோ நீங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி காரமோ உப்போ கம்மியாக இருந்தால் சேர்த்துங்க. ஆனால் வதக்கும் போது இஞ்சி பூண்டு மல்லி புதினா சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும் போது ஒரு ஒரு ஸ்பூன் இதுலேயும் சேர்த்து விட்டுட்டு வதக்குனிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மல்லித்தழை தூவி எடுத்துக்கலாம். இது சாதம், சப்பாத்தி, பூரி, பரோட்டா இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக பிடிச்சிருந்தா லைக்ஸ் கேஸ்.